لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆசையை கொண்டு இன்றைய உரை ஆரம்பம் செய்கின்றேன். மிகப்பெரிய அல்லாஹ்வினுடைய கிருபை, பத்தொன்பது தராவிகளை முடித்துவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தாலா நம்முடைய அமல்களை எல்லாம் ஏற்று அருள் புரிவானாக. ஆமீன். இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரத்து சாதில அல்லாஹ் தாலா நபிமார்களை எல்லாம் குறித்து பேசுகின்றான். அந்த வரிசையிலே பொறுமையின் சிகரமான ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து சொல்கின்றான். இன்னா வஜத்னாஹு சாபிரன். அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னா வஜத்னாஹு சாபிரன், அவரை ஒரு நல்ல பொறுமையாளராக நாம் பெற்றுக்கொண்டோம். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால் குர்ஆன் பல இடங்களிலே பேசுகிறது. இப்னு கசீர் ரஹ்மஹுல்லா அலைஹி அவர்கள் கஸஸுல் அன்பியா அப்படின்ற கிதாப்ல தெளிவாக அவருடைய சரித்திரத்தை சொல்லுகிறார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய செல்வங்களை கொடுத்திருந்தான், பிள்ளை செல்வங்களை கொடுத்திருந்தான், வயல் வழிகள் என்று பொருளாதாரத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு மிகைப்பை அல்லாஹ் தாலா கொடுத்திருந்தான். இன்னும் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருந்தான். ஒரு மனிதன் எந்த எந்த விஷயங்களில் எல்லாம் சோதிக்கப்படுகின்றான் என்பதை அபு நம்ம அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு நாம் சாதாரணமாக செல்வத்தால் சோதிக்கப்படுவோம், பிள்ளை செல்வங்களால் சோதிக்கப்படுவோம், இன்னும் நல்ல ஆரோக்கியம் இருந்தால் அதை வைத்து நாம் சோதிக்கப்படுவோம். நம்முடைய நிலையையும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலையும் எப்படி இருந்தது என்பதை நாம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவ்வளவு செல்வங்களையும் அவ்வளவு நிஅமத்துகளையும் அல்லாஹ் தாலா கொடுத்திருந்த பொழுது ஷைத்தான் இருக்கான்ல, ஷைத்தான் என்ன செஞ்சானா, மலக்குமார்கள் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கிறான். மலக்குமார்கள் அந்த காலத்துல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து ஒரு சின்ன டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு.
மலக்குமார்கள் பேசிக் கொள்கிறார்கள், அய்யூபை பாருங்கள், சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு நல்ல அடியாராக இருக்கிறார். அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல செல்வத்தை கொடுத்தான், தான தர்மம் பண்றார், நல்லது செய்கிறார், கொடுத்த செல்வத்தை வைத்து. பிள்ளை செல்வத்தை கொடுத்தா அதை நல்ல அழகா வளர்க்கிறாங்க, எல்லா நல்ல அமல்களும் செய்யறாங்க. இவ்வளவு நல்ல அடியாராக மனித இனத்தில் மற்ற அடியார்களை பொறுத்த மற்ற அடியார்களை காட்டிலும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுல ஒரு மலக்கு சொல்கிறார், மாஷா அல்லாஹ், இந்த இந்த பூமியிலே இன்றைய நாள்ல இந்த பூமி முழுவதிலும் நல்லவர் யாருன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அடியார் யாருன்னு சொன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க பெருமையா. இதை கேட்கிற ஷைத்தானுக்கு பயங்கரமான ஒரு பொறாமை ஏற்படுகிறது. என்ன அவ்வளவு பெரிய ஆள் அய்யூப், எல்லாரும் மலக்குமார்கள் தான் பெருமையா பேசிக்கிறாங்களே. நல்ல அடியார்களாக இருந்தால் அது நாமாக இருந்தாலும் சரி, மலக்குமார்கள் நம்மை குறித்தும் பேசுவார்கள். அல்லாஹ் அதை பேச வைப்பான். நல்லவர்களிடத்தில் பேச வைத்து அல்லாஹ் தஆலா அளவு பார்ப்பான். இப்படி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பத்தி பேசுனதை கேட்டுட்டு ஷைத்தானுக்கு ஒரே ஒரு பொறாமை. நேரா அல்லாஹ்ட்ட போறான். அல்லாஹ், என்ன அய்யூப் வந்து ரொம்ப பெரிய ஆளுன்னு சொல்லி பேசிக்கிறாங்களே, அவரெல்லாம் வந்து அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது, அவருக்கு நீ எல்லாம் கொடுக்கிற, செல்வத்தை அள்ளி கொடுத்திருக்கிற, உணவுக்கு பஞ்சம் இல்லை, எல்லாம் அவருக்கு கிடைக்குது, நீ அவ்வளவு நியமத்துக்களை கொடுத்திருக்கிற, அப்படிதான் கொடுத்தாலும் எல்லாரும் ஒன்னதான் வந்து போடுவாங்க, உன்னுடைய உன்னுடைய துதி பாடிக்கொண்டுதானே இருப்பாங்க. அவர் உண்மையிலேயே இஹ்லாஸா அதெல்லாம் செய்யறாரா? அப்படிலாம் இல்ல. உண்மையா இஹ்லாஸா அவரு உன்னை வணங்கல, உன்னை துதிக்கல, உன்னை அவர் திக்ர் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். இல்ல இல்ல, அவர் உண்மையாளர், உண்மையாதான் என்ன திக்ர் செய்யறாருன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படியா, நீ மட்டும் நீ கொடுக்கறத நிப்பாட்டி பாரு, அப்ப தெரியும் அவர் உண்மையாவே உன்னை திக்ர் பண்றாரா இல்லையா அப்படின்னு. அப்படியா, சரி அப்படியே ஆகட்டும். அல்லாஹ் என்ன செய்யறான், சரி நீ நினைக்கிற மாதிரியே அவருக்கு இருந்த அந்த செல்வத்தை எல்லாம் நான் போக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபார்ம், அவருடைய அவருடைய வயல்வெளிகள் எல்லாம் வீணா போயிருது. அவருடைய வீட்டுல அவருடைய மாள் மாளிகை வைத்த அந்த வீடு வீடு வசதி எல்லாம் அல்லாஹ் தஆலா எடுத்து விடுகின்றான். எடுத்ததற்கு பிறகும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை நினைப்பதை விட்டு விட்டுவிடவில்லை. அப்ப நேரா ஷைத்தான் வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல ஒரு மனித ரூபத்துல வருகிறான். வந்து, அய்யூப், என்ன நீ ரொம்ப பெரிய ஆளா இருந்த, நிறைய செல்வம் கொளிச்சுக்கிட்டு இருந்துச்சு, இப்ப பாத்தியா உன் நிலைமைய, நீயும் அல்லாஹ்வை வணங்குன வணங்குன வணங்கிக்கிட்டே இருந்த, இன்னைக்கு அல்லாஹ் உன்னை என்ன நிலைமைக்கு விட்டுட்டான் பாத்தியா, உன்ட இல்ல இருந்த எல்லாத்தையும் புடுங்கிட்டானே அல்லாஹ், இன்னுமா நீ அல்லாஹ்வை நம்பிக்கிட்டு இருக்கிற, நீ இவ்வளவு வணங்குனியே, அல்லாஹ் உனக்கு நிறைய தானே கொடுக்கணும், எடுத்துட்டானே அப்படின்னு மனசை குழப்புறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தான் எனக்கு கொடுத்தான், இது ஒண்ணு நான் கொண்டு வரல, அல்லாஹ் எனக்கு அமானிதமாக கொடுத்ததை தான், செல்வங்களை தான் நான் வைத்திருந்தேன், இன்று அல்லாஹ் அதை எடுத்துக்கொண்டான், இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது என்று சொன்னார். உடனே அவனுக்கு ஷைத்தானுக்கு கூட கொஞ்சம் கோபம் அதிகமாயிடுச்சு. நேரம் அல்லாட்ட திரும்ப போறான். அல்லாஹ், நான் போன அவனுடைய செல்வத்தையெல்லாம் அழிச்சாச்சு, இருந்தாலும் அவர் உன்னை வணங்கிக்கிட்டு தான் இருக்கிறாரு, உன்னை விடுற மாதிரி இல்லை அப்படின்னு. பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல ஐயூப் என்ன உண்மையாவே வணங்குறாரு. இல்ல இல்ல, உண்மையால அவர் வணங்கல, அவருக்கு தான் குழந்தை குட்டியை நீ அல் ஏராளமா அள்ளி கொடுத்திருக்கிறியே, நிறைய பிள்ளை செல்வத்தை கொடுத்திருக்கிற. உண்மையிலேயே ஒரு மனிதனுக்கு சோதனை என்றால் பிள்ளையிலிருந்து தான் தந்தைக்கு மிகப்பெரிய சோதனையே இருக்கிறது. இந்த காலத்துல நம்ம பாக்குறோம் இல்ல, பிள்ளைகள் மூலமா எவ்வளவு சோதனைகள். பிள்ளைகளை ஆசை ஆசையாக வளர்த்து அந்த பிள்ளைகள் நமக்கு மாறு செய்து விட்டு போகிற பொழுது, அந்த பிள்ளை நமக்கு எதிராக திரும்புகிற பொழுது நமக்கு ஒரு பெற்றோருக்கு எவ்வளவு மன இறுக்கம் இருக்கும், கவலை இருக்கும், விரக்தி அடைவார். அதனால இதுதான் உண்மையான சோதனை, அந்த பிள்ளைகளை மட்டும் நீ எடுத்து பாரு அப்படிங்கிறான் ஷைத்தான். அல்லாஹ் தாலா அப்படியா ஆகட்டும் அப்படின்னு அல்லாஹ் என்ன செஞ்சாரா, அவருடைய பிள்ளை செல்வங்கள் எல்லாம் ஒரு நாள் வீடு இடிஞ்சு விழுகிறது, பிள்ளைகள் எல்லாம் வஃபாத்தாகிறார்கள், பிள்ளைகள் எல்லாம் அல்லாஹ் பறித்து விட்டான். இப்பவும் மறுபடியும் ஒரு மனித ரூபத்துல போய் ஷைத்தான் அய்யூபுடைய உள்ளத்தை கெடுக்கின்றார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல, பாத்தியா எவ்வளவு ஆசை ஆசையா பிள்ளை பத்த பிள்ளை வளர்த்த உன்னுடைய குழந்தையெல்லாம் இப்படி அநியாயமா அல்லாஹ் தூக்கிட்டானே, அநியாயமா அல்லாஹ் பறிச்சுட்டானே, நீ வா வணங்கி என்ன பிரயோஜனம்? அல்லாஹ் உன்னுடைய எதிரிகளுக்குத்தானே அல்லாஹ் உனக்கு இது பண்றான், ஆதரவாக இருக்கிறான், உங்களுக்கு ஆதரவாக இல்லை அப்படின்னு சொல்லி மனசை குழப்புறான். உடனே அவர் சொன்னாங்க, யாரு, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், குழந்தை செல்வம் அல்லாஹ் ஒரு நாள் சில பேருக்கு கொடுப்பான், சில பேருக்கு அல்லாஹ் எடுப்பான். அவன் கொடுத்ததை அவன் எடுத்துக்கொண்டான், இதில் என்ன ஒரு ஆச்சரியம் இருக்கிறது என்று நான் அல்லாஹ்வை வணங்குவதை விட மாட்டேன் அப்படிங்கிறான். மறுபடியும் ஷைத்தான் நேரம் அல்லாஹ்ட்ட போறான். அல்லாஹ் அவன் அவருடைய பணத்தை எல்லாம் காலி பண்ணியாச்சு, அவருடைய பிள்ளை குட்டியையும் நாம வந்து அழிச்சாச்சு, இன்னும் உன்னை விடாம அவர் துதி செய்து கொண்டிருக்கிறார், உன்னை நினைத்து கொண்டிருக்கிறார், வணங்கி கொண்டிருக்கிறார், என்ன ஒன்றுமே புரியவில்லை. இருந்தாலும் நான் நம்ப மாட்டேன், அவர் உண்மையிலே இஹ்லாஸ் உன்னை வணங்கல. ஏன்னா இன்னைக்கு அவர் உடம்புல நல்ல ஆரோக்கியமா தெம்பா இருக்கிறார், ஆரோக்கியமா இருக்கிறார், ஹெல்த் ஹெல்த்தியா இருக்கிறார், அதனால அவர் வணங்குறாரு. நீ மட்டும் ஹெல்த்த கொடுக்கலன்னு சொன்னா அவர் எங்க வணங்குவாரு?
நீ அவரை வந்து நோய் கொடுத்து அவரை வந்து பாதிக்க வச்சிட்டேன்னு சொன்னா அவர் உன்னை வணங்க போறது இல்லை, இது எல்லாம் நீ கொடுக்கிற அந்த நியாமத்துக்காக வேண்டிதான் அவர் செய்யறாரு அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் அப்படியா, சரி உனக்கு என்ன பண்ணணும், அவர் நோய் கொண்டு வரணுமா, நோயை கொடுக்கின்றேன். அல்லாஹ் தஆலா அந்த நோயை கொடுக்கிறான். நோய் என்றால் நோய் சாதாரணமான நோய் அல்ல, வருடக்கணக்கில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நோய், உடல் உருக்கி உருக்கக்கூடிய ஒரு நோய், உடலிலே புழுக்கள் ஏறக்கூடிய ஒரு நோய், மிகவும் மிகவும் கவலைக்கிடமான நோய், எந்தவித காரியமும் செய்ய முடியாத வணங்க முடியாத அளவிற்கான ஒரு நோய். அல்லாஹ் சொன்னா, நான் உடலை பழுதாகுவதற்கு நான் அனுமதிக்கிறேன், ஆனால் அவருடைய உள்ளத்தை பழுதாக்குவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த கண்டிஷனையும் போட்டுதான் கொடுத்தான் அந்த நோயை. நோயில கஷ்டப்படுறான், நோயில கஷ்டப்படுறான், பயங்கரமா கஷ்டப்படுறான். இருந்தாலும் அல்லாஹ் அவனை துதிப்பதை அவர்கள் விடவில்லை. அல்லாஹ்வை துதிப்பதை நபிமார்கள் அப்படித்தான், நபிமார்கள் எல்லாம் அப்படித்தான். அவர் துதிப்பதை, அல்லாஹ்வை துதிப்பதை அவர்கள் விடவில்லை. அப்படியே அல்லாஹ்வை வணங்கி கொண்டு இருக்கிறார்கள். முடிந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்பமும் போய் கெடுத்தான், பாத்தியா உன்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை அழிச்சிட்டாண்டவன், உன்னுடைய பிள்ளைகளை அழிச்சிட்டான், உன்கிட்ட இப்ப இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்தையும் கெடுத்துட்டான் ஆண்டவன், இன்னுமா நீ அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருப்பாய், நீ வந்து அல்லாஹ்வுக்கு மாறு செய், அல்லாஹ்வை வணங்காதே அப்படின்னு சொல்லி கெடுக்கிறான். அப்ப கூட அபு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனம் தளரவில்லை. வஅன்னி மஸ்தனி அத்துர் வஅன்த அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ்விடத்துல குணப்படுத்துன்னு போய் கேட்கல, எனக்கு என்னை நோய் தொற்று விட்டது இறைவா, நீ அர்ஹமுர் ராஹிமீன், ரஹமத்தான ரஹ்மா ரஹ்மான்களுக்கெல்லாம் ஒரு அர்ஹமுர் ராஹிமீன், நீ கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளர் என்று சொன்னார் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இதுக்கு மேல அவனால ஷைத்தானால என்ன செய்யறதுன்னு ஒரே குழப்பம் அவனுக்கு. இப்ப எப்படி நாம வந்து ஜெயிக்கிறது இதுல அப்படின்னு சொல்லிட்டு ஷைத்தானுடைய சகாக்கள் இருப்பாங்க இல்லையா, ஷைத்தானுக்கு சந்ததிகள்லாம் இருக்குது, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்களாம், என்ன ஆதம் பாவா அவரோட பெரிய ஆளு முன்னாடியே வந்தவர், ஆரம்பத்துல வந்தவர், அல்லாஹ் படிச்சு, ஏன்னா அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமா பிறக்க வைக்கல, படைத்தான், அவரையே போய் நீ கெடுத்துட்டு வந்துட்டியே, இவரு என்ன ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பேசிக்கிட்டாங்களாம். உடனே நேரம் என்ன பண்ணா ஷைத்தான் அதே ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நேர போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி இடத்துல போனான்ல, அதே மாதிரி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி இடத்துல போகின்றான். போய் என்ன பாத்தியா, இவர் வந்து உங்க புருஷன் இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு, ஏதாவது போய் அல்லா அல்லாவை வணங்க வேணாம்னு நான் சொல்லல, அல்லாவை மறுக்க வேணாம்னு சொல்லல, ஆனா அல்லாட்ட போய் துவா கேட்க வேண்டியதானே, குணப்படுத்தீர் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியதானே, ஏன் அதை கூட கேட்க மாட்டேங்கிறாரு உங்க புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவருடைய உள்ளத்தை கிடைக்கிறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி நெடுநாட்களாக தன்னுடைய கணவன் இவ்வளவு துயரத்திற்கும் இயலாமைக்கும் ஆனதற்கு பிறகும் கூட அவர்களோடு பணிவிடை செய்து கொண்டு ஒரு நல்ல சாலிகான மனைவியாக இருந்து கொண்டிருந்தார்கள். ரொம்ப கவனிச்சுக்கிட்டாங்க. அப்போ தன்னுடைய கணவனை குறித்து ஒரு நல்ல செய்தி அவர் குணமாகணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அந்த ஆர்வத்துல போய் தன்னுடைய புருஷன்ட்ட போய் சொல்றாங்க, கணவரே நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டியதுதானே, நீங்க நபி ஆயிட்டு இல்லையா, நீங்க அல்லாஹ்ட்ட கேட்டு நீங்க இந்த ஷிஃபாவை கேட்க வேண்டியதுதானே, ஏன் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கோபம் வந்து விட்டது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் எத்தனை வருஷமா நோயில படுத்து இப்ப இயலாமையில கிடக்குறேன் அப்படின்னு. நீங்க ஒரு ஏழு வருஷமா ஏழு வருஷமா அப்படி நோயில இருக்கிறீங்க. நான் எத்தனை வருஷமா வந்து நல்லா இருந்தேன், அல்லாஹ் வெல்த்தியா நல்லா அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகளை அனுபவித்துக் கொண்டு எத்தனை வருஷம் இருந்தேன்? எட்டு வருஷம் இருந்தீங்க. எட்டு வருஷமா அல்லாஹு தாலாவுடைய நியாமத்துகளை நான் அனுபவித்து விட்டு இந்த ஏழு வருஷத்துக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனையை தாங்காமல் நான் அல்லாஹ்ட்ட போய் நான் எப்படி கேட்கறது, வெட்கப்படுறேன் அப்படின்னா. சுப்ஹானல்லாஹ், நம்ம எல்லாம் எப்படி என்ன ஏமாத்துறோம். நாம் ஒரு நாள் நமக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துட்டு சொன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். அல்லாஹ் இப்படி நோயை கொடுத்துட்டியே, அல்லாஹ் என்ன எவ்வளவு சோதனை கொடுத்துட்டியே, என்ன மட்டும் நீ சோதிக்கிறியே, பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கிறான், ஏத்த வீட்டுக்காரன் நல்லா இருக்கிறான், என் நண்பன்லாம் நல்லா இருக்கிறான், எனக்கு மட்டும் இப்படி சோதனை கொடுக்குறியே, நான் என்ன பாவம் பண்ண அப்படின்னு நம்ம கேட்கிறோமா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி கேட்டு மனைவி கிட்ட சொன்னாங்க, நான் வந்து வெட்கப்படுறேன், எட்டு வருஷமா நான் வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அது அந்த அளவு கூட இல்லை, ஒரு ஏழு வருஷம் தான் அந்த நோய் என்கிட்ட இருக்குது, இதை போய் அல்லாஹ் எப்ப என்னை குணப்படுத்துகிறானோ அப்பொழுது நான் குண குணமாகிக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்கிட்ட வந்து இப்படி என் மனசு கெடுக்க கெடுக்க வந்தியா? கோபத்துல என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் குணமானதுக்கு அப்புறம் அல்லாஹ் என்னை குணப்படுத்தினதுக்கு அப்புறமா நான் உன்னை நூறு அடி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி நடக்குது. நீ நீ எனக்கு என்ன சமைச்சு தர வேணா, நீ எனக்கு பணிவிட செய்ய வேணா, நீ இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லி போக சொல்லிடுறாங்க. தன்னுடைய மனைவியும் அவங்க அவங்க சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு, கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு போயிடுறாங்க. நல்ல கவனிங்க, செல்வந்தராக இருந்தார்கள், செல்வம் இல்லை. பிள்ளை செல்வங்களோடு இருந்தாங்க, பிள்ளை செல்வம் இல்லை. குடும்பம் இல்லை, எந்த ஒரு உடல் ஆரோக்கியமும் இல்லை. இப்ப எதுவுமே இப்ப இல்ல. அவங்களும் அல்லாஹ் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை அவரிடத்திலே. இந்த நிலையில் கூட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஈமானை விட்டுவிடவில்லை, ஈமானோடு இருந்தார்கள். அவருடைய அந்த ஈமானுடைய ஆழத்தை ஷைத்தானுக்கு மட்டுமல்ல, அந்த உலகத்தின் முழுவதற்கும் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த நாடகத்தையே அல்லாஹ் நடத்துகின்றான், இந்த விஷயத்தையே அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகின்றான். இப்படி பார்த்தா அல்லாஹ் இவ்வளவு இதுக்கு மேல ஒரு மனிதனுக்கு இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, நோய் மரணம் மட்டும்தான் இருக்கிறது அப்படின்ற ஒரு ஒரு எக்ஸ்டெண்ட் கடைசி நிலைக்கு வந்ததற்கு பிறகு, அந்த பொறுமையினுடைய எல்லையின் கடைசி விளிம்பிற்கு வந்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? தன்னுடைய ரஹமத்தால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போர்த்தி கொண்டான். சொன்னார்கள், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய காலுக்கு கீழே உர்குது பிரிஜிலிக்க முக்தஸலும் பாரிதும் வ ஷராப், உங்களுக்கு காலுக்கு கீழே நீங்கள் மிதிங்க, அங்கிருந்த ஊற்று ஒன்று வரும், அந்த ஊற்று வெளியானவுடன் அதிலிருந்து நீங்கள் பருகுங்கள், அதை நீங்கள் உங்களுடைய உடல்ல போட்டு நீங்க கழுவி கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த ஆயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்படி சொன்ன உடனே அதே மாதிரி செஞ்சாங்க, அவங்களுடைய உடல் எல்லாம் குணமாயிருது, ஷிஃபாவாயிருது. பழைய நிலைமை எப்படி இருந்தாங்களோ அதை விட பொலிவாக மாறிவிடுகின்றார்கள். அதுக்கு பிறகு அவங்க வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா வீடு எல்லாம் பளிச்சுன்னு அப்படி இருக்குது, பழைய மாதிரி. செல்வ செல்வங்கள் நிலை எல்லாம் மாறிவிட்டது. அவர்கள் எப்படி இருந்தாங்களோ பழைய நிலை அப்படியே மாறிவிட்டார்கள். அல்லாஹ்வுக்கு சுக்குர் செஞ்சாங்க. தன்னுடைய கணவனை பிரிந்து வாடிக்கொண்டிருந்த மனைவி தாங்க முடியாத ஒரு சூழலில் தன்னுடைய கணவனை விட்டு பிரிந்து வாழ முடியாமல் தன்னுடைய கணவனை தேடி மறுபடியும் ஓடி வர்றாங்க. வீட்டுக்குள்ள வந்து பாக்குறாங்க, கணவன் புலி புது பொலிவோடு இருக்கின்றார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தோஷமா பழைய மாதிரி இருக்கிறாங்க. பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய அவங்க ரெண்டு பேரும் அல்லாஹ்விடத்தை சுக்கூர் செய்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த சரித்திரத்தை சொல்லுகின்றான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிள்ளை செல்வங்களை கொடுத்தா, அதிகமான பிள்ளை செல்வத்தை இன்னும் கொடுத்தா, இன்னும் நல்ல நியாமத்துகளை கொடுத்து அல்லாஹ் தஆலா என்ன டெஸ்ட்ல பாஸ் ஆயிட்டார்ல கொடுத்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இப்போ ஒரு கவலை வந்துருச்சு. ஸோ நாம் மனைவிய நூறு அடி அடிப்போம்னு சொல்லிட்டோமே, இவ்வளவு சாலிகான ஒரு மனைவியை நம்ம அடிப்போம்னு சொல்லிட்டோமே, என்ன செய்யறது அப்படின்னு பொழுதுதான் அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை அடுத்து இறக்கின்றான். வஹுது பியதிக திஅஸன் ஃபத்ரிப் பிஹி வலா தஹ்னத் இன்னா வஜத்னாஹு சாபிரன் நிஅமல் அப்து இன்னஹு அவ்வாப். அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒரு புல்கட்டை எடுத்து மனைவியை அடிங்கள், இது அந்த அடிக்கு சமமாய் உங்களுடைய சத்தியம் நிறைவேறிவிடும் என்று சொல்லி அல்லாஹ் அதற்கு ஒரு சொல்யூஷனையும் கொடுக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போன்ற ஒரு பொறுமைசாலியை இந்த உலகம் பார்த்ததில்லை. அவர்கள் எந்த அளவிற்கு விளிம்பிற்கு சென்றார்கள், மரணம் மட்டும்தான் இருக்கிறது என்கின்ற ஒரு நிலைக்கு வந்ததற்கு பிறகும் கூட அல்லாஹ்வை துதிப்பதை அவர் விடவில்லை, அல்லாஹ்வை நினைப்பதை விடவில்லை. இவருடைய வாழ்க்கையிலிருந்து நம் அனைவருக்கும் அத்துணை பாடங்கள் இருக்கின்றன.
சாதாரண விஷயத்துல நாம வந்து மனம் தளர்ந்து விடுகிறோம் இல்லையா? மனம் தளர்ந்து விடாதீர்கள். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்பதை நம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா அந்த பொறுமையை நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் நம் பிள்ளைகளுக்கும் கொடுப்பானாக. ஈமானை அசைக்க முடியாத, அசாத்தியமான அசைக்க முடியாத ஈமானை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.